வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்தில் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பீட்டில் எழுபத்து நான்கு தெரு மின் விளக்குகளுக்கு தி மு தனியரசு முன்னிலையில் K P Shankar M L A அவர்கள் பூமி பூஜை செய்தார். திருவொற்றியூர் கிழக்கு பகுதி ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட கார்கில் நகர் வெற்றி நகரில் அமைந்துள்ள சிப்பாய் வடிவேலு தெரு, குமரன் தெரு, செந்தில் தெரு, ஜவான் பழனி தெரு, அப்துல் சர்தார் தெரு மற்றும் சபிபுல்லா தெருவிற்கு எழுபத்து நான்கு தெரு மின் விளக்குகள் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பீட்டில் அமைப்பதற்கான பூமி பூஜை விழா இன்று காலை சிப்பாய் வடிவேலு தெருவில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் தி மு தனியரசு முன்னிலையில் திருவொற்றியூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் கே பி சங்கர் பூமி பூஜை செய்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஏழாவது வட்டக்கழக செயலாளர் தா கார்த்திகேயன் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் சுந்தரமூர்த்தி, அமிர்தலிங்கம் S C Mani, Komalavalli, Vijayaraghavan, L Mani, S R F மோகன் பாபு, ராஜேஷ், J R D Sekar, Gopi Naidu, Anandan, புலி விநாயகம், பத்மா மற்றும் கஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தந்திருக்கக்கூடிய நம்முடைய திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே பி சங்கர் அவர்களே, நம்முடைய ஒன்னாவது மண்டல குழு தலைவர் திருவொற்றியூர் கிழக்கு பகுதியுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் அண்ணன் தி மு தனியரசு அவர்களே, மற்றும் ஏஇ எலக்ட்ரிக்கல் ஸ்ட்ரீட் லைட் மரியாதைக்குரிய எம் கார்த்திகேயன் அவர்கள், கழக தோழர்களே, கழக மூத்த முன்னோடிகளே, அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அமைக்கும் பணி முடிக்கப்பட்டதற்கு பிறகு பயன்பெற வேண்டும், திராவிட மாடல் ஆட்சியின் பெருமையை போற்ற வேண்டும் என்று சொல்லி மற்றும் என்னென்ன திட்டங்கள்லாம் நம்முடைய நகரிலே வரக்கூடும் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய ஒன்னாவது
திராவிட மாடல் ஆட்சி செய்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் கழக தலைவர் அண்ணன் தளபதியுடைய ஆசையோடும் மாநில துணை முதல்வர் துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய வழிகாட்டுதல்படி நம்முடைய ஏழாவது வட்டத்தில் உள்ளடங்கிய பகுதிகளில் பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் இந்த பகுதியை புறக்கணிக்கப்பட்டாலும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் முதலிலே ஏழாவது வட்டம் பின்தங்கிய பகுதி, அந்த பகுதிக்கு அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்கின்ற கொள்கை உறுதியோடு திராவிட மாடல் ஆட்சியில் ஒவ்வொரு பணிகளாக இந்த பகுதியில செய்து வந்து கொண்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சியின் மூலமாகவும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மூலமாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மூலமாகவும் ஒவ்வொரு பணிகள் கடந்த காலங்களில் நன்றாக தெரியும். அதிமுக ஆட்சியில மழை வந்தால் ரொம்ப சிரமப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அதை போக்குவதற்காக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில அங்கங்கே மழைநீர் வடிகால் பணியை நடைபெற்று இப்பொழுது சத்தியமூர்த்தி நகர் முனையில ஒரு பம்ப் ஹவுஸ் வைத்து அங்க இருக்கின்ற நீர்களை வெளியேற்ற அகற்றுகின்ற பணியினை சென்ற மழைக்கு எல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்திலேயே சில இடங்களிலே மழைநீர் வடிகால் பணி நிறைவு பெற்றது. மற்ற இடங்களில் ஒரு மூன்று நாட்களாக எல்லா தனிகள் தண்ணீரும் நீர்களும் வெளியேற்றப்பட்டது. அந்த அளவில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திராவிட ஆட்சியில் சிறப்பான முறையில் ஆட்சி செய்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நீண்ட நாட்கோரிக்கை இந்த கார்கில் நகர் நிர்வாகம் அனைவருமே சேர்ந்து இந்த நகருக்கு தெருவிளக்கு அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக இன்றைக்கு அந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ராஜாஜி நகர் வெற்றி விநாயகர் பகுதியிலெல்லாம் மழைநீர் வடிகால் பணி என்று சொன்னார்கள். அந்த வேலைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பணிகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப கூட கோரிக்கை வைத்தார்கள், இரவில பவர் கட் ஆகுது, இங்க கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரிடத்துல கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதனுடைய பிரச்சனைகளும் வெகு விரைவில் தீர்க்கப்படும். இது மூன்று பிரிவாக இந்த மின்சார வாரியம் இங்கு பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஜோதி நகர், மணலி, சாத்தாங்காடு. இது எஸ் எஸ் மணலிலிருந்து வருகின்றதனால் சில பிரச்சனைகள் இருக்கிறது. அதையும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வெகு விரைவில் சீர் செய்து தடையில்லா மின்சாரத்தை உங்களுக்கு வழங்குவார்கள் என்று சொல்லி உங்கள் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்தபடியாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
ஏழாவது வட்டத்துக்கு உட்பட்ட கார்கில் வெற்றி நகரில் எழுபத்தி நாலு தெருவிளக்குகளை அமைத்து தரும் பணியை தொடர இந்த நிகழ்ச்சியினுடைய வட்டக்கழகத்துடைய செயலாளர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களே, ஒன்னாவது மண்டல குழு தலைவர் அன்பு நண்பர் திமு தனியரசு அவர்களே, அண்ணன் சுந்தரமூர்த்தி அவர்களே, கார்கில் நகருடைய தலைவர் அண்ணன் அமிர்தராஜ் அவர்களே, எஸ் எம் மணி அவர்களே, மகளிர் அணி சகோதரி கோமனவல்லி அவர்களே, விஜயராகவன் அவர்களே, மணி அவர்களே, எஸ் ஆர் எஃப் மோகன் அவர்களே, பாபு அவர்களே, ரமேஷ் அவர்களே, ஜே ஆர் டி சேகர் அவர்களே, கோபு நாயுடு அவர்களே, ஆனந்த் அவர்களே, புலி விநாயகம் அவர்களே, பத்மா அவர்களே, வந்திருக்கக்கூடிய பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் காலை நேர வணக்கத்தை நான் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய கார்கில் வெற்றி நகராக இருந்தாலும் சரி, ராஜாஜி நகராக இருந்தாலும் சரி, அது வெற்றி விநாயகர் நகராக இருந்தாலும் சரி, அனைத்துமே எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய பகுதி கழக செயலாளர் மண்டல குழு தலைவர் சொன்னது போல பத்தாண்டு காலம் எந்த ஒரு வேலையுமே நடக்கலைங்க. பத்தாண்டு காலம் அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, எடப்பாடி அஞ்சு வருஷம் இருந்தாரு. எந்த ஒரு வேலையுமே அவங்க செய்யல. அவங்க செய்யாம போனதுனாலதான் இப்ப பல வேலைகளே ஆகியிருப்பான். இப்ப பார்த்தா ஸ்டாம் வாட்டர், இப்ப மழை கால கால்வாய் வந்து மழை பெஞ்சா தண்ணி வெளியே போகணும். மழை தண்ணி போய் எப்படி போவோம்? போகாது. ஒவ்வொரு வருஷமுமே ரொம்ப பிரச்சனை தான் இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பம்பிங் ஸ்டேஷன் போட்டு அதுக்கான ஐம்பது ஹெச்பி நூறு ஹெச்பி மோட்டர் வந்து கிட்டத்தட்ட மூணு நாலு மோட்டர் மாட்டிருக்காங்க. மாட்டி இப்போ அதுக்கு என்ன ஆச்சுன்னா உடனே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல தண்ணியே நிற்காது. எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தாலும் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல தண்ணி நிற்காத அளவுக்கு வேலை செய்யறதுக்கான ஆட்சி நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க திராவிட மாடல் ஆட்சியினுடைய தளபதி அண்ணனுடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் படியும் வரலாற்று சிறப்புமிக்க இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதலமைச்சர் அண்ணன் தளபதி அண்ணன் உதயநிதி அவர்களுடைய முன்னிலையில் தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். காரணம், ஒவ்வொரு திட்டமும் நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். காரணம் என்னன்னா, இது வந்து நம்முடைய மக்களுக்கு என்னென்ன தேவைன்றது. இது ஏன்னா இந்த எப்பொழுதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு தான் கலைஞருடைய ஆட்சி இருந்தது. கலைஞருடைய ஆட்சி இருக்கும்போது இங்க இதுக்கான அடிப்படை வசதிகளே சாலையாக இருந்தாலும் சரி, அது தெருவிளக்காக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு டிரான்ஸ்பார்மராக இருந்தாலும் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ அதுக்கு பிறகு பத்து வருஷத்துல எந்த ஒரு வேலையும் நடக்கல. காரணம் என்ன, இவங்க மக்களை பத்தி உங்களுக்கு வந்து கவலை இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பூச்சி போறோம், இன்னொருத்தர் ஒரு பூச்சி போட்டுக்கிறான். இது மாதிரி மக்களை பிரிச்சு ஆளக்கூடியது அவங்களுடைய வேலையே தான். இந்த குப்பனா இருந்தாலும் சரி, அவங்க அந்த கார்த்திகா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு இதுதான் வேலை. ஏதாவது குழப்பம் பண்ண முடியும், ஏதாவது ஒரு பிரச்சனை வச்சு அதை டிவியில காட்ட முடியுமான்ற எண்ணம் தான் இருக்க தவிர இந்த மக்களுக்கு அவங்களால ஏதாவது செய்ய முடியுமா? யாருடைய ஆட்சி இருக்குது? தளபதியுடைய ஆட்சி இருக்கு. அந்த ஓட்டு மாத்துறதுக்கான திட்டத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம் நம்ம ஈகிட்ட. அதனால நிச்சயம் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள எல்லாத்தையும் மாட்டி பிடிச்சு பண்ணுவாங்க. அந்த ஒரு மாதத்துக்குள்ள நம்ம மாநகராட்சியில் சொல்லி ரோடு சாலையும் போட்டு நம்ம பாதாள சாக்கடை எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்து இங்க நிறுத்திடலாம். அதுக்காக பிறகு பட்டா விஷயம் சொல்லியிருக்காங்க. பட்டாவுக்கும் நம்ம வந்து அது நீர்வழி புறம்போக்கு இல்லாத இடத்துக்கு பட்டா கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதையும் செய்து தருவதற்காக எல்லாமே தரு. ஆனா இது வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் முடியும். இது வந்து தளபதி அண்ணன் த தளபதியுடைய ஆட்சி தான் முடியுமே தவிர வேற யாராலும் முடியாது. இங்க இருக்கிற மக்களை திசை திருப்பி மக்களை தாலி அறுத்து சாப்பிடணும். தாலி அறுத்து தாலி அறுத்து காசு வாங்கி சாப்பிட்டு குடும்பம் தான் அந்த குப்பை. அவனை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் முதல்ல, அவன் யாரு என்னன்னு. இப்ப கூட பார்த்தா மீனவ மக்கள் ஒன்னாத கூட்டிட்டு இருக்கான். என்ன பண்றான்? இவனுக்கு காசு கொடுக்கலங்க, குப்பனுக்கு காசு கொடுக்காதனால மக்களை கூட்டுறான். இப்போ அங்க மக்கள் அங்க பாரு கம்பெனியை ஓபன் பண்ணிட்டாங்க. கம்பெனி ஓபன் பண்ணி போயிட்டு இருக்கிற கம்பெனிக்கு வாங்க கம்பெனியை முடியல. இப்போ கூட்டி உங்களை எல்லாரும் கேஸ் வாங்கி கொடுத்துடலாம்னு சொல்லி கூப்பிடுறான் மீனவ மக்களை. ஏன்னா மீனவ மக்கள் வந்து சரியா புரிஞ்சுக்க மாட்டாங்க. கொஞ்சம் உஷாரா இப்ப முன்ன மாதிரி இல்லை. இப்போ இப்ப எல்லாரும் ஊர்லயுமே அவங்க படிச்சிருக்காங்க, எல்லாமே தகுதியானவங்க இருக்காங்க. இவன் குப்பனும் சுப்பனும் இவங்க அப்பா புள்ள கார்த்தியா இவன் ஜம்பா இனிமேல் பலிக்காதாங்க மீனவர் ஏரியால. அது முதல்ல அவன் தெரிஞ்சுக்கணும். அதனால மக்களை திசை திருப்பி ஏமாத்தி மக்களை ஏமாத்தி வாழக்கூடியவன் தான் குப்பனை தவிர மக்களுக்காக எந்த பணியும் அவன் குப்பனாக இருந்தாலும் அவன் புள்ள கார்த்தியா இருந்தாலும் எதையும் செய்ய முடியாது. எதையும் செய்யக்கூடிய லாயக்கு இல்லை. நீங்க பாருங்க, யாராவது ஒருத்தனை வாழ வச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. ஒரே ஒரு ஆளு அவன்கிட்ட இருந்தவன் ஒரு வீடு காரு வசதியா இருக்கான்னு யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க. ஏன் திருவொற்றியூர் குப்பத்துல சொல்லுங்க, யாரையாவது ஒருத்தர் அவங்க வந்து நல்லா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. நல்லா வாழ்ந்தாலே பிடிக்காது, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அவனுக்கு கூடி வாழ்ந்தாலே பிடிக்காது, கூடிய ஒன்னா இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் பிரிச்சு ஆளக்கூடியவன். ஆகவே அந்த குப்பனுடைய திட்டம் இங்க நிறைவேறாது, இந்த கார்த்தியோட திட்டமும் நிறைவேறாது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு அன்னைக்கு அந்த ஆதிகுருசாமி இங்க இருந்தார் இல்லைன்னா இந்த மாதிரி ரோல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த ஆதிகுருசாமி நின்று ஓட்ட கழிச்சதால நம்ம சகோதரிக்கு கோமளவல்லி தோத்துட்டாங்க, குறைஞ்ச ஓட்டு தோத்துட்டாங்க. இல்லைன்னா அந்த தோக்க போறதில்லை. நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஓட்டுக்கு மேல நம்ம ஜெயிச்சிருப்போம். ஆகவே வரக்கூடிய காலங்கள்ல அது மாதிரி இருக்காது. அது மாதிரி இல்லாத நேரத்துல நமக்கு யார் தேவையோ உதயசூரியன் சேர்ந்து யார் நிற்கிறாங்களோ அவங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். காரணம் என்னன்னா, இப்ப இந்த மாதிரி இந்த ஒரு வட்டத்துல ஒரு ஏழாவது வட்டத்துல இந்த கார்த்தி வந்தாதான் பிரச்சனை, புரியுதுங்களா? இப்ப இந்த மாதிரி இல்லாத பண்ணிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்முடைய ஆட்சிக்கும் பெரிய பெருமையா இருக்கும், நம்ம செய்யக்கூடிய சேவைக்கும் பெரிய பெருமையா இருக்கும். காரணம் நல்லா செய்யறோம், நல்லாவே செய்யறோம். காரணம் எல்லா விஷயத்தையுமே எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். என்ன மக்கள் சொல்றாங்களோ, இப்போ தெருவிளக்கு இல்லை தெருவிளக்கு கொடுக்குறோம், பாதாள சாக்கடை இல்லை பாதாள சாக்கடை கொடுக்குறோம், நம்ம சாமாட்டு இல்லை சாமாட்டு போட்டு தரோம், இப்போ டிரான்ஸ்ஃபார்மர் இல்லை ஒண்ணு மாட்டியாச்சுன்னா அஞ்சு மாட்டணும், ஆறு மாட்டியாச்சுன்னா முடிஞ்சுது. தடையில்லா மின்சாரம் வழங்கக்கூடிய ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லுவாங்க. ஆகவே வரக்கூடிய காலங்களில் இது இந்த சின்ன சின்ன குறைகள் எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய ஆட்சியாக இருக்கும் என்பதை நான் கூறிக்கொண்டு, நாடு நலம் வரணும், மக்கள் வளம் வரணும்னா ரெண்டாயிரத்தி ஆறுல தளபதி அவர்கள் வர வேண்டும், மீண்டும் முதலமைச்சராக வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த ஏழாவது வட்டத்தினுடைய வட்டக்கழக செயலாளருக்கும் இந்த கார்கில் வெற்றிநகருடைய நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை சிறப்பான உறுப்பினர்கள் சாலை அமைப்பார்கள்.